Hi Jaya's family, இன்றைக்கி ஒரு அதிசயத்தை உங்ககிட்ட காமிக்க போகிறேன். நம்ம இப்போ ரீசெண்டாக வந்து சேஞ்சிங் ரோஸ் cuttings வந்து வாங்கிட்டு வந்து வச்சோம். அப்போ கூட நான் ஒரு கதை சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட. பாருங்க, எனக்கு மட்டும் எல்லாரும் குட்டியாக எடுத்து வச்சுட்டு அவங்கெல்லாம் நல்லா ஹெல்த்தியாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். ஆனால் கவலையெல்லாம் ஷேர் பண்ணலை, ஹாப்பியாக ஷேர் பண்ணினேன். பட் கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் தழுத்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் நமக்கு பாருங்கள், வச்ச ரெண்டு கட்டிங்ஸில் ஒரு கட்டிங்ஸில் வந்து ஏகப்பட்ட தளிர்கள் வந்துட்டாங்க. இன்னொரு கட்டிங்ஸில் தான் தளிர் வளரல. ஒன்று வந்தாவே போதுங்க, சூப்பராக வளர்த்து எடுத்துடலாம். ஒன்றுலேயுமே வந்து 6-7 இடத்துல கட்டிங் நல்லா தளிர் வந்திருக்குங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நம்ம இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், ரொம்ப தண்டியாக குச்சி வச்சோன்னா தழுக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதே டேட்டில் நமக்கு இன்னொரு குச்சி ரொம்ப தண்டியாக தான் கிடச்சிச்சு. இவங்க வந்து சண்டிக்கீரையினுடைய குச்சி, பட் ஒரு இடத்துல கூட தளிரே வரலை. அதுக்காக இவங்க வராமல் போயிடுவாங்களா அப்படின்னா வருவாங்க. தண்டியாக வைக்கிறது கண்டிப்பாக வருவாங்க. ஆனால் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும் தளிர் வர்றதுக்கு. பட் குட்டியாக வச்சோம்னா தளிர் சீக்கிரமாக வந்துடுவாங்க. ஸோ எனக்கு தளிர் வந்து குட்டியாக வச்ச சேஞ்சிங் ரோஸ் வந்துட்டாங்க, தண்டியாக வச்ச சண்டிக்கீரை வரலை. ஸோ எப்போவுமே cuttings வைக்கிறது பென்சில் தண்டி அல்லது அதை விட சின்னதாக தான் வைக்கணுங்கிறதுக்கு ப்ரூஃப் காமிச்சிருக்கேன் நான் உங்களுக்கு. பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.